இந்த கிராமத்துல யாருமே பாம்பு கடிச்சு இறந்ததா சரித்திரமே இல்லைன்னு சொல்றாங்க. இதுக்கு காரணம் இங்க இருக்கிற சித்தர் சித்தையா சுவாமிகள் தான். நூறு வருஷத்துக்கு முன்னாடி சித்தையா சுவாமிகள் ஜீவ சமாதி அடைஞ்சாரு. இன்னைக்கு மக்கள் அவருக்கு பெரிய கோவில் கட்டி கும்பிட்டுட்டு வராங்க. சித்தர் சித்தையா சுவாமிகள் லிங்க வடிவத்துல இங்க காட்சி தராரு. சித்தருக்கு பேரே விஷமுறிவு சித்தர் சித்தையா சுவாமிகள். இந்த கிராமத்துல இருக்கிறவங்களுக்கு பாம்பு போன்ற விஷ ஜந்துக்கள் கடிச்சிட்டா உடனே சித்தையா சுவாமிகள் கோவிலுக்கு போய் திருநீரு பூசிக்கிறாங்க. பூசாரி மந்திரித்து கொடுக்கிற அந்த மிளகை சாப்பிடுறாங்க. அப்புறம் விஷம் இறங்குற வரைக்கும் சித்தர் பீடத்திலேயே கொஞ்ச நேரம் இருப்பாங்களாம். கொஞ்சம் கொஞ்சமா விஷம் இறங்கி முற்றிலும் குணமடைஞ்சிடறாங்க. இந்த கோவில் எங்க இருக்கு அப்படின்னா ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி தாலுகா பெருநாளி பக்கத்துல துத்திநத்தம் என்ற கிராமத்துல தான் இந்த விஷமுறிவு சித்தர் சித்தையா சுவாமிகள் ஜீவசமாதி இருக்கு. ஒரு தடவையாவது நீங்க போயிட்டு வாங்க. அவருடைய சக்தியை கண்டிப்பா நீங்க உணர்வீங்க. மதுரையில இருந்து சாயல்குடி போற வழியில மதுரையில இருந்து எண்பது கிலோமீட்டர்.